Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு பெர்ஃபெக்டான இனிப்பு போலி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். சாதாரணமாக வீடுகளில் நம்மள நிறைய பேர் போலி செய்யும்போது எல்லாம் ஃபினிஷிங் ஆகி கடைசியாக பார்த்தோம்னா சப்பாத்தி மாதிரி வர வரன்னு இருக்கும். ஐயோ, இதுக்கு நம்ம சப்பாத்தியை செஞ்சு சாப்பிட்றலாமே அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு அது ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த மேல் மாவு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி ரொம்ப சாஃப்டாக நைஸாக வர்றதுக்கான டிப்ஸ் இன்றைக்கி வீடியோவில் காத்திருக்குது. நீங்களும் இந்த செய்முறையை பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen என்ன பார்க்க போகிறோம்னா போலி, நெய் போலி தான் பார்க்க போகிறோம். அந்த நெய் போலி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துட்டு நம்ம இங்கே ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கோம். மைதா மாவு ரெண்டு கப்புனா நமக்கு முந்நூறு கிராம் வரும் வெயிட்டில். இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த மாவில் ரெண்டு பிஞ்சு அளவு தூள் உப்பு, கலருக்காக மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனு சேர்த்துட்டு இப்போ நல்லா இதில் விரவி கொடுத்துடலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த போலி மைதாவில் போட்டிருக்கிறோம். நீங்கள் முழுக்க முழுக்க கோதுமை மாவுலையும் போடலாம், நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு கப்பு மைதா ஒரு கப்பு கோதுமை மாவு இப்படி மிக்ஸ் பண்ணியும் போடலாம்.
தண்ணி, சாதாரண தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பதமாக மாவு பிசையணும். இப்போ நான் ஒரு நூறு எம்எல் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா மாவு பிசைகிற பக்குவம் தான் நமக்கு போலி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம நூறு எம்எல் தண்ணி சேர்த்து பிசைஞ்சோம். நமக்கு கொஞ்சம் தண்ணி பத்தாது, அதனால் மறுபடியும் கொஞ்சமாக ஒரு ஐம்பது எம்எல்குள்ளே சேர்த்துக்கலாம். போலி பண்ணும்போது அந்த மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக வரணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த போலி செஞ்சு சாப்பிடும்போது அதை பிச்சு சாப்பிடும்போது நமக்கு நல்லா மென்மையாக இருக்கும். அதனால் அந்த மாவு பிசைகிற பக்குவம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா பக்குவமாக பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம். மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் நெழு நெழுன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா தாராளமாக விரல வச்சு அமுக்கும் போது நல்லா நைஸாக அமுங்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் அப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் அந்த நெய்யோடு சேர்த்து மாவை மறுபடியும் பிசைஞ்சு கொடுங்க. இப்போ நமக்கு மாவு நம்ம கையில் ஒட்டி வராது. நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இது போல் உருட்டிட்டு இப்போ நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டு கடைசியாக லேசாக இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்கு மறுபடியும் லேசாக மட்டும் நல்லா நெய்யை வந்து மேலே லேசாக தடவி கொடுத்துருங்க. இப்போ இது நமக்கு ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும், ஊறி வரணும். ஒரு மணி நேரம் குறையாமல் ஊறணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த போலி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். போலிக்கு நம்ம மாவு பிசைஞ்சு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சாச்சு. அதுக்கு இடையில நம்ம அதுக்கு ஒரு பூரணம் தயார் பண்ணணும். இப்போ நம்ம பூரணம் தயார் பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. இன்னும் பற்ற வைக்கலை. இப்போ நம்ம இன்றைக்கி பூரணம் பண்ணுறதுக்கு சமையல் கடலை பருப்பு தான் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கோம். அது ஒரு நூற்றம்பது கிராமு. நூற்றம்பது கிராம் எடுத்து நல்லா ரெண்டு தடவை தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம கழுவி வச்ச பருப்பை இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பருப்பை வந்து ஊற எதுவும் வைக்கலை, நான் வந்து அப்படியே தான் எடுத்திருக்கேன். ஊற எதுவும் வைக்கலை, அப்படியே எடுத்துகிட்டு நான் ரெண்டு தடவை கழுவிட்டு உள்ளே சேர்த்துட்டேன். இதோட சேர்த்து தண்ணி ஒரு நானூறு எம்எல் சேர்த்துருக்கேன். தண்ணி நானூறு எம்எல் சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா குழைவாக வேக வச்சு எடுக்கணும். இது வேகிறதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசிலாக தேவைப்படும். ஏன்னா நம்ம ஊற வைக்கல, அதனால் நம்ம டைரெக்டாக போட்டதுனால நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் இது வச்சு எடுத்தால் தான் நமக்கு நல்லா குழஞ்சி வந்து வரும். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கணும். இப்போ நமக்கு ஆறு விசில் அடிச்சிருச்சு. இப்போ தன்னால் கேஸு ரிலீஸ் ஆனோடனே நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா அந்த மாதிரி நல்லா குழைவாக வெந்து வந்துடணும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம தனியாக அப்படியேவும் வடிகட்டி தனியாக பருப்பை மட்டும் எடுத்துக்கிடுவோம். லைட்டாக இருக்குது, ஒரு ஐம்பது எம்எல் கூட இருக்காது. அதை நான் வந்து தனியாக வடிகட்டி எடுத்துக்கிறேன். பருப்பை வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டு வந்துட்டோம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் எல்லா பருப்பையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததை தனியாக ஒரு பவுலில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். பாகு காய்ச்சறதுக்கு அடுப்பில் பாத்திரத்தை வச்சாச்சு. வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. சூடாகிட்டு இருக்கு. ஒரு கால் கப்பு மட்டும் தண்ணி, ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இங்கே நம்ம வந்து பாகு காய்ச்சறதுக்கு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வெல்லம் வரும். அதை நம்ம அந்த மாதிரி நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ நம்ம கரைச்சி எடுக்கணும். வந்து பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சி வரணும். அதனால் கலந்து விட்டுட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பாகு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் இந்த மாதிரி கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய். நெய் சூடானோடனே இங்கே ஒரு அரை கப்பு போல் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் அதாவது சில்லாக எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கோம். இப்போ அது ஒரு அரை கப்பு இருக்கும். அதை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ அந்த நெய்யிலேயும் அந்த தேங்காய் துருவலை நம்ம வந்து லேசாக அப்படியேவும் வறுத்து கொடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் நெய்யிலே ஒரு மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனோடனே இங்கே நம்ம ஏற்கனவே பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பாகு வந்து நம்ம இதில் வடிகட்டிக்கணும். இதில் இல்லை எல்லாத்தையும் வடிகட்டி ஊற்றிடுங்க. வடிகட்டின பிறகு அந்த பாகும் அந்த தேங்காய் துருவலும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இதில் நல்லா வேகட்டும். இந்த இடத்துல ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் தூள் தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நம்ம ஏற்கனவே இங்கே பருப்பு நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பை நம்ம இந்த வெள்ளைப்பாகுல உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பூர்ணம் வந்து அந்த பாகில் நல்லா ரெடியாகி வரணும். இந்த மாதிரி கலந்து கொடுத்து கொஞ்சம் ஒரு கெட்டி பதத்துக்கு எடுக்கணும். பாகில் பருப்பு சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக வரணும். நைஸாக இந்த மாதிரி கிண்டி கொடுத்து ஒரு கெட்டி பதத்துக்கு நம்ம வந்து கிண்டி வச்சுக்கிறோம்னா இப்போ நமக்கு பூரணம் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூரணத்தை அப்படியே நம்ம கொஞ்சம் லேசாக ஆற வச்சுக்கலாம். போலி மாவு ஊறி ஒரு மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம அந்த ஊறி வந்த மாவை மறுபடியும் லேசாக பிசைஞ்சுக்கிறணும்.
இது போல் அந்த மேமாவை நடுவில் தள்ளி அப்படியே நம்ம பிசைஞ்சோம்னா மேல் மாவு உள்ளே போகும், கீழ் மாவு மேலே வரும். நமக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு உருண்டு வரும். இப்போ மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இதுலேருந்து எப்படி நம்ம போலி தேய்க்கலாம்னு சொல்லி பார்ப்போம். பட்டர் ஷீட்டு வாழலை எதுனாலும் விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு கொஞ்சமாக நெய் கையில் லேசாக நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த பட்டர் ஷீட்லேயும் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சம் என்ன சைஸ்க்கு நம்ம எடுக்க போகிறோமோ அந்த சைஸுக்கு ஒரு உருண்டை நம்ம இதை பிச்சு எடுக்கணும். இப்போ அந்த உருண்டையை அப்படியே நம்ம இந்த பட்டர் ஷீட்டில் வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி கொடுங்க. நமக்கு இந்த மாதிரி எண்ணெய் இல்லைன்னா நெய், நெய் இருந்தால் தான் நமக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா வழுக்கிக்கிட்டு வரும். அதனால் நம்ம அதை வந்து நெய் தான் பயன்படுத்திக்கலாம், எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். நான் வந்து நெய் போலின்றதுனால முழுக்க முழுக்க நெய்யிலே பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு லேசான கணத்தில் நம்ம இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ மாவு எடுத்தோமோ அதே போல் ஒரு உருண்டை பூரணத்தை வச்சு அப்படியே சைடை எடுத்து இப்படி நடுவில் வச்சுருங்க. அதேமாரி எல்லா பக்கம் இருக்குது, கார்னரில் இருக்குது. அதே மாதிரி எல்லா பக்கத்தையும் எடுத்து இப்படி லேசாக அந்த நடுவில் கொண்டு வந்து டச் பண்ணி விட்ருங்க. இது மாதிரி எடுத்து மூடி விட்ருங்க. மூடி விட்டுட்டு நல்லா அந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுட்டு திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு நல்லா அது போல் நம்ம வந்து நெய் எண்ணெய் கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும் தட்டும்போது. அப்படின்னா தான் நமக்கு நல்லா ஒன்று போல் வரும். வழுக்கிட்டு நல்லா இலசாக தட்டணும். இலசாக தட்டினா தான் நமக்கு அந்த லேசான லேயர் மாவு அந்த பூரணம் ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாக தட்டியாச்சு.
இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு தோசைக்கல், இரும்பு கல் இல்லைன்னா நான்ஸ்டிக் கல் எதுனாலும் வச்சுட்டு அதில் லைட்டாக நெய்யை தடவி விட்டுடலாம். தடவி விட்டுட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற போலியை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் இந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ வெந்த உடனே திருப்பி போட்டுடலாம். மறுபடியும் இந்த பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ மாறி மாறி புரட்டி விட்டு ஒரு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு இது ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் போலியாக போட்டு எடுத்துருங்க.
இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen இல் சூப்பரான ஒரு நைஸான ஒரு நெய் போலி தயாராக இருக்குது. பரு ம் இதே மெத்தடில் இதே டேஸ்ட்டில் நீங்களும் சூப்பரான ஒரு போலி செஞ்சீங்கன்னா பூரா காலியாயிரும். எத்தனை இருந்தாலும் காலியாயிரும். உங்களே சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான போலி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.